சனி பெயர்ச்சியினுடைய பலன்களில் இப்போ மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பெயர்ச்சி ஆகிறார். மாலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்துக்கு. மிதுன ராசி புதனுடைய ஒரு அற்புதமான ராசி, அறிவாற்றலை கொண்டவங்க. உங்களுக்கு சனி பகவான் பத்தாம் இடத்துல வந்து இருக்கிறது தொழிலில் நல்ல ஒரு ஸ்திரத்தன்மையான ஒரு அமைப்பு கொடுக்கும். ஒரு பாபகிரகம் ஒரு கேந்திரத்தில் இருக்கும் பொழுது அது ஒரு சுப பலனை தான் கொடுக்கும். அப்போது தொழில், நீங்கள் செய்கிற வேலைகள் இதில் எல்லாம் ஒரு அங்கீகாரம் கிடைச்சி நல்ல பொருளாதாரம் கிடைக்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்புகளை உங்கள் குடும்பத்துக்கு வேணுங்கிற பொருளாதாரத்தை கொடுக்கறதுல சனி பகவான் நல்ல ஒரு பலன்களை உறுதியாக கொடுப்பார்னு நீங்கள் நம்பலாம். அடிப்படை கல்வியில் இருக்கிறவங்க கொஞ்சம் ஸ்லோவாக படிப்பாங்க. ஒன்று படிக்கிறது புரியாமல் இருக்கும், அல்லது இவங்க புரியறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க, அல்லது படிக்கிறதுக்கு ரொம்ப சோம்பேறித்தனப்படுவாங்க. வண்டி வாகனங்களை புதுப்பிப்பதில் இப்போ நீங்கள் நீங்கள் போகக்கூடாது, அதில் செலவு பண்ணக்கூடாது. தாயின் உடல் நலத்தில் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். இது வந்து குடும்பத்தில் போய் ரொம்ப ஒட்டி உறவாடி ஒரு உறவுகளை ஏற்படுத்தக்கூடிய காலம் இல்லை. பொருளாதாரத்தை மட்டும்தான் முன்னேற்றிக்கிற காலமாக இருக்கிறனால, உங்கள் கூட்டு ஸ்தானத்தை பார்க்கறனால உங்கள் கூட்டாளிக்கும் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் சிறு கசப்புகளும், சி பக்கத்தில் இருக்க முடியாத சூழ்நிலையும், பக்கத்தில் போகும்போது யாரோ ஒருத்தருக்கு சிறு சிறு உடல் உபாதைகள் வருவதும் சிறிய அளவில் இருக்கும். மிதுனம்ங்கிற அறிவாற்றலை கொண்ட உங்களுக்கு இந்த சனி பகவான் guru வீட்டிலிருந்து முழுக்க முழுக்க பொருளாதார நன்மைகளை அள்ளி வழங்குவாருங்கிறதுல சந்தேகமே இல்லை. நிறைய படிக்கலாம், நிறைய கற்றுக்கலாம், நிறைய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம். குறிப்பாக தொழில் இருக்கிறவங்களுக்கு பெரிய வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். இந்த காலத்தை விட்டுறாதீங்க. யாராவது உங்களுக்கு தெரிஞ்சு வறுமையாக இருக்கிறவங்க வீட்டில் ஏதாவது கர்ம காரியங்கள் நடந்தால் அந்த கர்ம காரியங்களுக்கான சிறு உதவிகளை செய்ய, அவங்க ஏழையாக இருக்காங்க, இறந்துட்டாங்க, அவங்களுக்கு சிறு சிறு கர்மகாரிய உதவிகளை, பொருளாதார உதவிகளை, அந்த குடும்பத்துக்கு வேணுங்கிற சில நீங்களே நேரில் போய் சர்வீஸ் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணும் பொழுது அற்புதமான தொழிலில் ஒரு பெரிய வெற்றியை சனி காட்டிட்டு போகும். சின்ன சின்ன தான தர்மங்களை நீங்கள் ரெகுலராக செஞ்சுட்டு வாங்க. கோவில் வழிபாடுகளையும் திருநள்ளாறு முடிஞ்சால் நீங்கள் போயிட்டு வாங்க. ஒரு அற்புதமான காலகட்டம் நண்பர்களே. நன்றி நண்பர்களே, வணக்கம்.
தீமைகள் விலகி நன்மை வந்து சேரட்டும்.